உறவுகளுக்கு வணக்கம். அய்யாவழியில் ஒரு அற்புதமான கவிதை ஒன்று உண்டு. அகிலம் தினம் படித்து அதை மகிழும் படி உரைத்து அகிலம் பரவச் செய்ய வேண்டும், நிகழும் நடப்பையெல்லாம் பகவான் செயல் என்று பக்தி அதை பரப்ப வேண்டும் அப்படின்ட்டு. அய்யா வைகுண்டர் எழுதிய அகிலத்திரட்டில் பக்தியை பரப்புறதுக்கான விஷயங்கள் நிறைய இருக்குது. அதில் வாழ்க்கைக்கு சார்ந்த வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள் நிறைய இருக்குது. அப்போ அகிலத்திரட்டை எல்லாரும் படிக்கணும் அப்படிங்கிறத ஐயாவும் அகிலத்திரட்டில் சொல்லியிருக்காரு. அய்யாவழியை சேர்ந்த நிறைய மக்களும் பாராயணம் பண்ணுறவங்களும் அதை நிறையா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு மனிதன் எதனால் அகிலத்திரட்டை படிக்கணும் அப்படின்னா அதுக்கு விளக்கம் வந்து அதுக்கு தகுந்த ஒரு ஆள் சொல்லும் போது தான் சரியாக இருக்கும். அகில மொழிகளை, ஐயாவோட அகிலத்திரட்டு மொழிகளை எளிய வழிமுறையாக எல்லாரும் தெரிஞ்சுக்கிற அளவுக்கு மிக அற்புதமாக எழுதிட்டு வர்ற பெருமதிப்புக்குரிய கோபுரதாசன் என்று அழைக்கப்படும் நம்மளுடைய மணிபாரதி ஐயா அவர்கள் இப்போது அதை பற்றி சொல்வார்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, ஒரு மனிதன் எதற்காக அகிலத்திரட்டு படிக்கணும்?
அதாவது அகிலத்திரட்டிலேயே ஐயா சொல்லியிருப்பார் ஏன் படிக்கணுங்கிறது. தினமொரு நேரமெந்தன் திருமொழி அதனை கேட்டால் பனிவெள்ளம் போலே பாவம் பறந்திடும் நிசமே சொன்னோம். கனிமொழி சோதிவாக்கும் கையெழு தாதி நோக்கும் துணிவுடன் கேட்டோருட்டோர் தொலைத்தனர் பிறவிதானே. பிறவி அகிலத்திரட்டினுடைய வாசகங்களை அன்றாடம் கேட்டுக்கொண்டிருந்தாலே நம்முடைய பாவப்பிணிகளெல்லாம் அகன்று போகும் என்பது ஐயாவினுடைய உத்தரவாதம். அது சாதாரண மனிதர்களால் எழுதப்பட்டதல்ல. ஒப்பார் ஒருவர் எழுதார் உலகில் மனுக்கள் தன்னாலே அப்பாநாதன் எழுதி வைத்த அகிலத்திரட்டு அம்மான இதே. இதை சொல்றது யாருன்னா சரஸ்வதி.
ஓ,
சரஸ்வதி சொல்ல மகாவிஷ்ணு இதை எழுதுகிறார். அதாவது உலகத்தில் என்ன என்ன செய்திகள் இருக்கோ, இதுக்கு முன்னுக்கு நிகழ்ந்தது, இப்போது நிகழ்ந்து கொண்டிருப்பது, இனி நிகழப்போவது, அனைத்து செய்திகளையும் இந்த உலகத்தில் சொல்லக்கூடிய ஒரே ஒரு ஆகமம் அகிலத்திரட்டு தான். மகாபாரதம் மகாபாரதத்தை சொல்லிடும், ராமாயணம் ராமாயணத்தை சொல்லிடும், கந்தபுராணம் கந்தபுராணத்தை சொல்லிடும். ஆனால் எல்லா புராணத்தையும் எல்லா இதிகாசங்களையும் இணைத்து இந்த உலகத்திற்கு ஒப்பிக்கிற ஒரே ஆகமம் அகிலத்திரட்டு. அந்த அகிலத்திரட்டுக்குள்ளே அகில பச்சுகந்து பார்த்தால் வழி தெரியும் இவ்வேட்டில்னு ஐயா சொல்லியிருப்பார். என்னமோ என்று எண்ணமைத்து கேட்பீரால் அன்ன முதலற்று ஆக்கினைக்கு ஆளாவீர் அப்படின்னு அசால்ட்டாக கேட்கக்கூடாது.
ஓகே
அதாவது அதை படிக்கும்போதே ஊண்டி படிக்கணும், அதுக்குள்ளே என்ன இருக்குன்னா. ஏன்னா அது எழுதிய எழுத்துக்களுக்குள் எழுதப்படாத எண்ணறிய கருத்து புதையல்களை தன்னகத்தே சுமந்து கொண்டிருக்கிறது. அதாவது ஒரு எழுத்து எழுதுனா அதுக்கு என்ன காரணம் என்ன காரியங்கிறத பிரித்து பிரித்து பார்க்கும்போது அது விரிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு வரிக்கு ஒரு நாள் பாராயணம் பண்ண முடியும். அகிலத்திரட்டில்
ஒரு வரி வச்சு ஒரு நாள் முழுதும்
ஒரு நாள் மூற பாராயணம் பண்ண முடியும்.
ஓ.
அவ்வளவு ஆற்றல் மிக்கது அகிலத்திரட்டு.
ம்.
அந்த அகிலத்திரட்டை நம்ம தினசரி படித்தோன்னா, படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைத்தால் ஒரு வரியாவது படிச்சுக்கிட்டு அடுத்த வரி அதை டிக் பண்ணி வச்சுக்கிட்டு அடுத்த நாள் படிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
ம். ம். ஓ,
ஒரு இப்போ மொத்தமும் படிக்கணுங்கிறதுக்கு எல்லாருக்கும் அந்த சமயம் கிடைக்காது.
கிடைக்காது.
அதனால் அதை வச்சு அந்த அகிலத்திரட்டு ஆகமத்தை, அதாவது தெய்வம் தந்ததுங்கிற நினைப்போடு படிக்கணும்.
இது கடவுளே நமக்கு கொடுத்தது.
ஆமாம், இது ஐயா சொல்லியிருக்கார். இந்த ஐயாங்கிறதுக்கு முதல்ல அதில் இந்த இதோட சொல்லிடுறேன். ஐயான்னு ஏன் சொன்னாங்கன்னா, ஆதிகாலத்திலே 3000 ஆண்டுகளுக்கு முன்னுக்கே சுந்தரர், மாணிக்கவாசகர், அப்பர் இவங்களெல்லாம் சொல்லியிருக்காங்க. இறைவனை ஐயா அப்பன் நீ அம்மை நீ அன்புடைய மாமனும் மாமியும் நீ உற்றதோர் தெய்வம் நீன்னு சொல்லியிருக்காங்க. அம்மையே அப்பான்னு சொல்லியிருக்காங்க. அதாவது உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே. ஆழ்ந்து அகன்ற நுண்ணியன். இறைவன் எப்படிப்பட்டவன்னா ஆழ்ந்து அகன்ற நுண்ணியன், ஆழமானவன், அகலமானவன், கூர்மையானவன். அதனால தான் இந்த நாமம்.
ஆஹா,
இது எப்படி இருக்குது? ஆழமானது இங்கே இங்கே இருக்குது. கீழப்பா நெற்றி நெடு புருவம் தன்னில் நெல்லிடைக்கு கீழ்வதாக திளர்ந்த காலம், திளர்ந்த காலத்துக்குள்ளே போகுது. அதுக்கு பிறகு அது கூர்மையாக வருது, அகன்று இருக்கிறது. இந்த ஆழமானவனை, அகலமானவனை, கூர்மையானவனை நாம் தரிசிக்க வேண்டுமானால், அடைய வேண்டுமானால், அவன் பாதத்தை சென்றடைய வேண்டுமானால் நமக்கு என்ன இருக்கணும்? ஆழமான சிந்தனை, அகலமான பார்வை, அகலமான விரிந்த பார்வை. என்னை சுற்றி இருக்கிறது மட்டும்தான் உலகம்னு நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது. உலகம் மிகப்பெரியதுங்கிற உணர்வு இருக்கணும். கூர்மையான நோக்கம் அது இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த ஆழமானவனை, அகலமானவனை, கூர்மையானவனை நாம் சென்றடைய முடியும். அப்படி சென்றடையணும்னா அகில திரட்டை தினசரி படிக்க வேண்டும். அது ஏன் அகில திரட்டை படிக்கணும்? அதில் இல்லாத செய்திகள் இல்லை. இதை படித்தாச்சுன்னா மகாபாரதத்தை படிக்க தோணும். என்ன சொல்லுவோம்? மகாபாரதத்தில் நான் முதல்ல சொன்னேன், அகில திரட்டு ஒரே வரியில் ஒரு வார்த்தையை சொல்லும் பாருங்க, சங்கரித்து உன்னை சகுனி வந்து இழுக்கையிலே. இதுக்கு அகில மகாபாரதத்தில் ஒரு 1/4 சைஸில் ஒரு 100 பக்கங்கிட்ட சொல்லணும் அந்த கதை. இந்த ஒரு வார்த்தைக்கு நான் என்ன சொல்லணும்?
ஒரு வார்த்தையில.
ஒரு நாள் பாராயணம் பண்ணணும்.
ம்.
ஒரு நாள் பாராயணம் பண்ணால் தான் அந்த இதை முடியும்.
ஓ.
அதே மாதிரி மகாபாரதத்தை சீக்கிரமெல்லாம் சொல்லி முடிச்சிட முடியாது.
ம்.
ஒரு 2 மாதமாவது ஆகும் சொல்லி கிளியராக சொல்லி முடிக்கணும்னா 2 மாதம் குறையாமல் இடைவிடாமல் சொல்லிக்கிட்டு இருக்கணும். அப்படி சொன்னால் தான் மகாபாரதத்தை சொல்ல முடியும். அந்த மகாபாரதத்தை என்ன சொல்லியிருக்கு அகிலத்திரட்டில்? பாண்டவர் தமக்காய் தோன்றி பகைதனை முடித்த மாயோ. இப்போ மகாபாரதத்துக்குள்ளே இருக்கக்கூடிய சம்பவங்கள், மகாபாரதம்ங்கிறது மண்ணாசை உடையவனை விண்ணாசைக்கு அழைத்து செல்லுகின்ற ஒரு பாரதம் மகாபாரதம்.
பாரதம் மகாபாரதம்.
அதாவது ராமாயணம்னு சொல்லக்கூடியது பெண்ணாசையை துறப்பதற்காக கற்பிக்கப்பட்டது, சகோதரத்துவத்தை உலகத்தில் வளர்ப்பதற்காக சொன்னது. அதாவது ஒருவன் பத்தினி தன்மையாக வாழணும். ஐயா சொல்லியிருப்பார் அகிலத்திரட்டில், கற்கதவு போலே கற்பு மனக்கதவு. மனக்கதவு கற்புங்கிறது வந்து பெண்ணுக்கு மட்டும் இருக்கிறதாக, பெண்கள் மட்டும்தான் கற்பில் பாதுகாப்பாக இருக்கணும்னு நம்ம நினச்சிக்கிடுவோம். அப்படி அல்ல, எல்லா விஷயத்துக்கும் எல்லாருக்கும் உண்டு, ஒவ்வொரு செயல்லையும் கற்பு உண்டு. இப்போது ஒரு கோயிலுக்காக வேண்டி ஒரு 1000 ரூபா ஒருத்தர் தாராருன்னா அதில் உங்களுக்கு பஸ்ஸுக்கு பைசா இல்லைன்னு வைங்களேன், 5 ரூபா அதில் எடுத்து நீங்கள் செலவழிச்சிட்டு அதை கொண்டு கொடுத்தீங்கன்னா கற்பு அழிஞ்சு போச்சு. அந்த தர்மத்தினுடைய கற்பு அழிஞ்சு போச்சு. தர்மத்தினுடைய கற்பு கரைபடிந்து விட்டது. அதனால் அந்த காசு இருக்கே, அது அதுக்கு தந்தால், அதை எதுக்கு தந்தார்களோ அதற்காக அதை செலவழித்தால்தான் அது கற்பு.
அதுக்காக
ஆக கற்புங்கிறது ஒரு மனக்கதவு போன்றது. அந்த அதாவது கல்கதவு போன்றது அது. நம்ம அதான் கல்லாகவும் மனம் இருக்கும் இல்லையா, கனியாகவும் மனம் இருக்கும்.
மனம் இருக்கும்.
அந்த கல்லாக இருக்கணும். இந்த மாதிரி விஷயங்களில் இதையெல்லாம் சொல்லுகிறது அகில திரட்டு தான் தெளிவாக சொல்லும், உதாரணத்தோடு சொல்லும், உலகத்திற்கு உலக மக்கள் எளிமையாக புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு அது சொல்லும். அதில் இப்போ பாராயணத்தை பற்றி சொன்னீங்க, பாராயணம் பண்ணுகிறவர்களெல்லாம் சொல்கிறார்கள், சொல்கிறாங்க. இந்த பாராயணமே பண்ணாமலே அகில திரட்டை சொல்ல முடியும், இந்த புரிய முடியும்.
எப்படிங்க அது?
அதாவது அது அந்த அகிலத்திரட்டு உங்கள்கிட்ட முத பாகம் ரெண்டாம் பாகம் இருக்குன்னு சொன்னீங்க.
ம்
அந்த பாகத்தில் என்ன சொல்லியிருக்கிறோன்னா, முதல்ல அந்த இதெல்லாம் முடிஞ்ச உடனே அம்மானை மெட்டு.
ம்
அம்மானைங்கிறது வந்து அம்மானை ஒரு ராகம், வைகுண்ட அம்மானை, ஆமையார் அம்மானை, இப்படி பல அம்மானைகள் இருக்குது. பலவிசி அம்மானை, இப்படியெல்லாம் நிறைய அம்மானைகள் இருக்குது. அந்த அதுக்குன்னு ஒரு மெட்டு, அந்த மெட்டு அது ஊஞ்சல் ஆடுகிற போதெல்லாம் பெண்கள் பயன்படுத்துவாங்க எங்கள் ஊர்லெல்லாம்.
ஆமாம். ஓ,
அதாவது ஆடிக்கிட்டு இருப்பாங்க, அந்த உலக்கையெல்லாம் போட்டு, சொல்கிறேன், உலக்கையெல்லாம் போட்டு ஆடுவாங்க இல்லையா, அது மெட்டு.
என்ன மட்டுங்க? ஏதாவது ஒரு வரி ஒரு
அந்த மெட்டில் அதாவது 4 சீர் இருக்குன்னு வைங்களேன்.
ம்
அந்த 4 சீரில் இருக்கக்கூடிய 2 சீர்களை சேர்த்துடணும்.
சேர்த்து அதை சொல்லி காட்டுறேன். அதுக்கு பிறகு மற்ற இரண்டு சீர் இருக்கும், அதை தனித்தனியாக சொல்லணும். அதில் இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகள் இருக்கு இல்லையா, அந்த எழுத்துகள், அதில் நெடிலே பெரிசாக சொல்லணும், ஓங்கி சொல்லணும்.
ம். ஓ, ஓங்கி சொல்லணும்.
ஓங்கி சொன்னால் அம்மானை ராகம் தொனிக்கும் கேட்போர்களுக்கு இனிக்கும்
ஆஹா.
அப்படின்னு அதில் எழுதியிருப்பேன் நான்.
ஓ.
அதாவது இதில் அந்த அந்த சொல்கிறது சாதாரணமாக நம்ம மக்கள் படிக்கிறத சொல்லிடுறேன் முதல்ல.
ஆ.
எனக்கு அது அந்த ராகம் வராது, இருந்தாலும் சொல்கிறேன்.
இல்லை, நீங்கள் சொல்லுங்கள். நாங்கள்.
படிக்கிறது எப்படி படிக்கிறாங்கன்னா, நல்ல மகனே நான் வைத்த விஞ்சையெல்லாம் செல்ல மகனே உன் சிந்தையிலே வற்றினதோ அப்படி படிப்பாங்க.
ம்.
இதில் வந்து சோகராகம், எனக்கு கொஞ்சம் கனத்த குரலுங்கிறதுனால சோகராகம் தெரியல. ஆனால் அந்த இதை இப்படி படிக்கணும், இப்படி இப்போ நீங்கள் இதுக்கு அர்த்தம் சொல்லணும்.
ம். ம்.
நான் இப்போ படித்ததுக்கு நீங்கள் விளக்கம் சொல்லணும்.
ம்.
இப்படி படித்தா, எப்படி படித்தா, நான் இப்போ படிக்கிற மாதிரி, நல்ல மகனே நான் வைத்த விஞ்சையெல்லாம் செல்ல மகனே உன் சிந்தையிலே வற்றினதோ. விளக்கம் சொல்லணுமா? சொல்ல வேண்டியது இருக்கா? அர்த்தம் அதிலே வந்துடும் இல்லையா?
ஆமாம்.
இதுபோல் சில இடங்களில் ஏடு வாசிக்கிற சமயத்தில் ராகத்தை அவங்க மாற்றுறாங்களாம், அவங்க டியூன் போட்டிருக்காங்களாம். இது அந்த மக்களுக்கு தெரியட்டு, அதுக்காக வேண்டி சொல்கிறேன். காரணமான மாயோன் கலியுகம் வரும் என்றெண்ணி நாரணம் பயந்து ஓடி நல்மலை ஏறிமானாய் வேடங்கை அம்பால் பட்டு வில்வேந்தர் முதலோர் காண தாரணி வாரேன் என்று தவலோகம் சேர்ந்தார் மாயோன் அப்படின்னு படிப்பாங்க. இது ஏதோ ஒரு சினிமா டியூன் உங்களுக்கு தட்டுது இல்லை? என்ன தட்டுது? ஆயிரம் கரங்கள் நீட்டி இல்லையா, வருது இல்லையா? அந்த சினிமா மட்டுக்கெல்லாம் அம்மானை ராகத்தை கொண்டு போகக்கூடாது.
கொண்டு போ.
இதில் அர்த்தம் உங்களுக்கு புரிஞ்சுதா? இது வரைக்கும் ஓரளவு புரிஞ்சிருக்கும். ஆனால் தெளிவாக புரியணும்னா, காரணமான மாயன் கலியுகம் வரும் என்றெண்ணி நாரணம் பயந்து ஓடி நல்மலை ஏறிமானாய் வேடன்கை அம்பால் பட்டு வில்வேந்தர் முதலோர் காண தாரணி வாரேன் என்று தவலோகம் சேர்ந்தார் மாயோன். அர்த்தம் சொல்ல வேண்டியிருக்கா?
இல்லைங்க.
இந்த கதை வந்துடும், அதில் சம்பவம் வந்துடும். அதனால் அம்மானு ராகத்தில் படித்தாச்சுன்னா ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்காங்க இல்லையா நம்ம ஊர்ல எல்லாம். எங்கள் ஊரில் மாசப்பிறப்புக்கு போடுவாங்க ஊஞ்சல்.
ஓ
மாசப்பிறப்புன்னா ஆவணி மாதம் 1ஆம் தேதி குஞ்சாலம் போட்டு, குஞ்சாலம்னு சொல்லுவோம், அதை போட்டு ஆடிக்கிட்டு இருப்பாங்க. ஆடும்போது இந்த ராகத்தை படிக்க படிக்க நல்லதங்காள் கதையெல்லாம் படிப்பாங்க.
ஓ
அப்படியெல்லாம் படிக்கும்போது நமக்கு இது பண்ணும். அதுக்காக வேண்டி சோகம் வரக்கூடிய இடத்துல சோக ராகம் பாடணும்னு அகிலத்திரட்டில் கிடையாது.
கிடையாது கிடையாது.
அகிலத்திரட்டில் சோகமே கிடையாது. வானத்திலிருந்து விழுந்த தண்ணீரில் களங்கம் இல்லாதது போல எதையுமே அகிலத்திரட்டில் இருக்கக்கூடிய வார்த்தைகளில் களங்கமும் கிடையாது, கவலையும் கிடையாது. ஆக அதை சொல்ல வேண்டிய விதமாக சொல்ல வேண்டிய ராகத்தில் படித்தாலே எல்லாருக்கும் புரியும். சோகமாக சோக ராகத்தை, சோக சம்பவங்களை சோக ராகத்தில் படித்தா நல்லா இருக்கும்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அப்படியெல்லாம் நினைக்க வேண்டியதில்லை. ஐயா தந்த அமுதம் அது. அதை அள்ளி பருகுகிற போது, அதாவது சொட்டு சொட்டா அமுதத்தை நீங்கள் தேனை அள்ளி குடித்தா நல்லா இருக்காது. சொட்டு சொட்டாக எடுத்து அப்படி அப்போ தான் சுவைக்கும் அது இல்லையா? அப்படி தானே சுவைக்கும். தேன் இருக்கே, தேனை நீங்கள் இப்படி போட்டு வச்சுருங்க தரையில், என்ன அந்த இந்த எறும்பு வந்து மொய்க்காது. ஒரிஜினல் தேனில் எறும்பு மொய்க்காது. தண்ணியில் ஒரு கிண்ணம் தண்ணியில் நீங்கள் ஒரு சொட்டு அப்படி ஊற்றுங்க, கரையாது. ஒரிஜினல் தேன். அந்த ஒரிஜினல் தேனாக பருகணும். அப்படி பருகினால் இந்த உலகத்தில் நமக்கு எதெல்லாம் வேண்டுமோ அதெல்லாம் கிடைக்கும்.
ஆஹா,
அதாவது செல்வத்தை சாமி கும்பிடும்போது கடவுளே எனக்கு அந்த வீட்டை வாங்கி தந்துட மாட்டியா, இந்த வண்டியை வாங்கி தந்துட மாட்டியான்னு கேட்கக்கூடாது. அங்கே ஐயா என்ன சொல்லியிருக்காரு? ஐயா நாங்கள் அறிந்து அறியாமல் செய்ததெல்லாம் ஐயா பொறுக்கணும். ஐயா எங்களுக்கு அன்னமும் வஸ்திரமும் தந்து ஐயா வச்சிருச்சுக்கணும். ஐயா நாங்கள் ஒன்று சொன்னது ஒன்று கேட்டு, ஒன்று சொன்னது ஒன்று கேட்டு, ஒன்றுக்கொன்று நிரப்பாக இருக்கணும். ஐயா நல்ல புத்தி தரணும், ஐயா பொறுமை தரணும், ஐயா எங்களுக்கு என்ன என்ன ஒன்று வரும், யாதொரு நம்பலம் இல்லாமல் யாதொரு சஞ்சலம் இல்லாமல் ஐயா வச்சு வச்சுக்கணும் இல்லையா?
யாதொரு நம்பலங்கள்
இதுதானே வருது. இது போதும் இல்லையா மனுஷனுக்கு? இது போதும். எக்ஸ்ட்ரா தர வேண்டியதெல்லாம் நீ போன ஜென்மத்தில் எதை செய்தாயோ அதற்கு பலனாக இறைவன் தருவான். நாம் கேட்டு வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. உள்ளே மனசுக்குள்ளே ஒன்றை வச்சுக்கிட்டு நான் தினசரி அகில திரட்ட படிக்கிறேன், ஐயா எனக்கு ஒன்றும் தரலை அப்படின்னு சொல்லக்கூடாது.
அகிலத்திரட்டில் ஐயா தரணும்னு நினச்சிருக்கிறத அந்த வரி நம்ம அகிலத்திரட்டை எடுத்து வச்சு படித்த உடனே செல்வம் வந்து கொழிச்சிரோன்னு நான் சொல்கிறதுக்கு தயாராக இல்லை. நிம்மதி உலகத்திலே கிடைக்காதது நிம்மதி. அந்த நிம்மதி உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கும். ஆகவே எல்லா மக்களும் அகிலத்திரட்டை படியுங்கள் என்று சொல்வதுதான். அதில் இல்லாததே இல்லை. பொறுமைக்கு சொல்லியிருக்கு, தர்மத்துக்கு சொல்லியிருக்கு, மக்கள் எப்படி எப்படி வாழ வேண்டும் என்ற தத்துவத்தை சொல்லியிருக்கு. எல்லா தத்துவங்களும் இல்லாத தத்துவங்களே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அகிலத்திரட்டு நமக்கு நிறைவாக தந்திருக்கிறது. அதை நிறைவாகவே அனுபவிக்கணும்னா ஆசையது உங்களுக்கு தோஷமதாக இருக்குதடா. ஆசைப்பட்டுட்டு மட்டும் அகிலத்திரட்டு தொற்றப்படாது.
ரொம்ப சூப்பராக சொன்னாங்க. அதாவது ஒரு சுத்தமான தேன் துளி அகிலத்திரட்டு அப்படின்னு சொன்னாங்க. அதாவது உலக ஆகமங்களோட ஒரு எல்லை அகிலத்திரட்டு, அதை விட ஒரு பெரிய எல்லை இல்லை அப்படிங்கிறதையும் ரொம்ப அற்புதமாக சொன்னாங்க. இந்த உலகத்தில் நம்ம கிடைக்காத ஒரு செல்வம், ரொம்ப எல்லாரும் தேடிக்கிட்டு இருக்க செல்வம் என்னன்னா அது நிம்மதி மட்டும்தான். அந்த நிம்மதி அகிலத்திரட்டில் கிடைக்குன்றாங்க. இதை விட அகிலத்திரட்டை வாசிக்கிறதுக்கான காரணத்தை வேற யாரும் இவ்வளோ அழகாக சொல்லி நம்ம கேட்டதில் ரொம்ப அற்புதமான காரணம். இன்னும் இது சம்மந்தமாக ஒரே ஒரு கேள்வி மட்டும் ஐயாட்ட கேட்டுக்கிறேன்.
அகில திரட்டு ஆகமத்தை அடிமனதில் நிறுத்தி வைத்தால் மகிழம் பூவின் மனம் போலே மகிழ்ச்சி எங்கும் பரவிருக்கும். சாதனை தான் செய்வதெல்லாம் சாமி வைகுண்டர் அருளாலே.